கொண்ட தமிழ் பொலிவு சோராது நின்றமைனர். அந்த தமிழ் பொலிவு நாவுக்கரசு பெருமானுக்கு கொஞ்சம் கூட சோர்வடையிலே. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தமிழ் மீது இருந்த அந்த அந்த இது பொலிவு இருக்குது பாருங்க, கொஞ்சம் கூட சோராது நின்றமை. மேல் முனிவராம்படியால் வரும் இறைவனுடன் பேசும் திறத்தாலும் போற்றும் திறத்தானும் உணரப்படும் குறிப்புனர். இப்போ இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் படுத்திருக்கிறார். பெருமான் வரப்போறாரு. பெருமான் முனிவராக வருகின்ற பொழுது பெருமான்கிட்ட பேச போறார். அதுக்கு என்ன காரணம்னா அந்த தமிழ் மீது இருந்த அந்த ஒரு பொலிவு சோறாமல் இருந்ததுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல சொல்ற, இங்க சொல்றாரு பாருங்க, அடுத்த பாடல சொல்றாரு. அன்னதன்மையர் கையிலே அணைவதற்கு அருளார் மண்ணு தீந்தமிழ் புவியின் மேல் பின்னையும் வழுத்த நன்னெடும் புனல் தடமொன்றுடன் கொடு நடந்தார் பன்னகம் புனை பரமரோர் முனிவராம் படியால். இப்ப சாமி எப்படி வர்றாருன்னா கையிலேயே ஒரு என்ன சொல்றது, அந்த குளத்தை நம்ம போயெல்லாம் முழுகிறோம் இல்லைங்களா, கைலாயத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த தீர்த்தத்தை கையிலேயே எடுத்துட்டு வர்றாரு. அதை அப்படி ஒரு பாயை சுருட்டிட்டு வர மாதிரி சுருட்டிட்டு வர்றாரு. மானசரோவர்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான். அந்த இடத்துல வேற பொய்கையெல்லாம் எதுவும் கிடையாது. நாவுக்கரசு பெருமானை நோக்கி வருகின்ற பொழுது பெருமான் முனிவர் போல வருகிறார். எப்படி வர்றாரு பாருங்க. பன்னகம் புனை பரமரோர் முனை நன்னெடும் புனல் தடம் ஒன்று உடன் கொடு நடந்தார் அப்படின்னார். அப்படி ஒரு அந்த குளத்தை வந்து கையில கொண்டு வர்றார் சொல்றார். அதான் அன்னத்தன்மையினராகிய நாயனார் நிலை பெற்று இனிய தமிழ் பாசுரங்களால் உலகில் மேலும் துதிக்கும் பொருட்டு கையிலேயே சென்று அணைவதற்கு அருள் செய்யாதவராகி நல்ல நீண்ட புனல் நிறைந்த ஒரு தடாகத்தினையும் தம் உடனே கொண்டு பாருங்க. தடாகம்னு என்ன, குளம்தான். மானசரோவர் ஏரி தான் தடாகங்கிறது. அங்கே வேற எந்த ஏரியும் இதில் புனல் தடங்கள் ஒன்றும் கிடையாது. அது எப்படி கொண்டு வந்தாராம்? ஒரு தடாகத்தின் தம் உடனே கொண்டு நீண்ட புனல் நிறைந்த ஒரு தடாகத்தின் தம் உடனே கொண்டு ஓர் முனிவராம்படியால் முனிவர் ஒருவராகிய திருவுருவத்துடன் நாகத்தை அணிந்த பரமனார் நடந்து வந்தனராகி. அப்படியே பெருமான் வந்து அங்கே நடந்து வர்றார். ஒரு முனிவர் கோலத்துல நடந்து வர கையில குளத்தை வச்சிருக்கிறார். ஒரு பெரிய பொய்கை வச்சு நீர்நிலைய அது வச்சிருக்கிறார். தடாகத்தினையும் தம் உடனே கொண்டுனார். அந்த அதுதான் வந்து மானசரோவர் ஏரி அப்படின்னு சொல்லி சொல்றது. அதுதான் சொல்ல போறார். பின்னையும் தீந்தமிழ் புவியின் மேல் வழுத்து அணைவதற்கு அருளார்னர் முனிவராம்படியால் புனல் தடவும் ஒன்று உடன்கொடு பரம நடந்தாரா என்று சொல்லி சொல்றார். அன்னத்தன்மையர் அப்படின்னா இப்ப இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தார் பாருங்க, கைகாலெல்லாம் தேய்ந்து அப்படி இப்ப இருக்கக்கூடிய அந்த தன்மையுடைய நாவுக்கரசு பெருமான் வலுத்த.